ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். ஒவ்வொரு நாளும் பாருங்கள், சில பேருக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் வந்து ஒரு யுகத்தை கழிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்டா இன்னைக்கு இந்த பொழுது விடிஞ்சது, இந்த பொழுது விடிஞ்சதுலேருந்து எனக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது, என்னால் வந்து கஷ்டம் தாங்க முடியல, ஒரே பண பிரச்சனை, பண கஷ்டம், இல்லைன்னா ரோட்டில் போகிற போது கோயில் மணி அடிக்கிற மாதிரி டைங் டைங் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறான், நம்மளுக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும், சில பேருக்கு இல்லை எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏன்டா பிறந்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்குலாம் சில பேர் வந்து வேதனைப்படுறதெல்லாம் நான் என் கண்குளிர பார்த்துருக்கிறேன். இது மாதிரி இருக்கிற அன்பர்களுக்கு வந்து ஒரே ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள், செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதாவது அன்றைக்கு பொழுதுக்கு நீங்கள் தூங்கி எழுந்தவுடன் எந்த நம்பர் ஃபோன் நம்பர் வருதுன்னு பாருங்கள். 10 நம்பர் வரும் ஃபோன் நம்பரில். 10 நம்பர் உள்ள ஃபோன் நம்பரில் வந்து கடைசியாக வர்ற ஒரு நம்பரை நீங்கள் தேர்ந்தெடுத்துடுங்க அன்றைக்கு. சரி, கடைசியாக வந்து அன்னைக்கு வந்து 223 வருது அப்படின்னு வைங்களாம். ஃபஸ்ட்டு நம்பர்லேருந்து கடைசியாக வருது 3 நம்பரில் 223 வருது. கடைசி நம்பர் 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பர் அப்படிங்கிறது கிரகங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வர்றார். அப்போ அன்றைக்கு பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கணும்னாச்சுன்னா குரு பகவான் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வந்து லாபமாகவோ நஷ்டமாகவோ கண்டிப்பாக அமையும். சரிங்களா? அப்போ இது எப்படி கணக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு உங்கள் ஜாதகத்தில் வந்து நல்லா பலமாக உங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதியாக உங்களுக்கு வந்து எந்த வித கெடுதலுக்கு உண்டான அமைப்பில் இல்லாமல் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக குருவால் வந்து உங்களுக்கு வந்து அந்த பொழுது வந்து ரொம்ப இனிமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். சரி, இதே குரு 6, 8 ஆகவோ அல்லது வந்து நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ அல்லது உங்களுக்கு பாதகாதிபதியாகவோ ஏதோ தொந்தரவு கொடுக்குற அமைப்பில் இருக்காருன்னா அன்றைய பொழுது பாருங்கள், ஏண்டா பிறந்தோம் ஏண்டா வளர்ந்தோன்னு சத்தியமாக நினைக்கிற சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். குருவின் காரகத்துவம், குருவின் ஆதிபத்தியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக உள்ளே வரும். சரி, அப்போ அந்த குரு அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, உருவத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை எடுக்கலாம், சின்ன குழந்தைகள் குரு. அதே சமயத்தில் வந்து குரு மார்கள், குருனா பணம். அன்றைய பொழுதே வந்து இந்த 3 உறவுகளால் தான், இந்த 3 பிரச்சனையால் தான் உங்களுக்கு வந்து நல்லதோ கெட்ட விஷயமோ கண்டிப்பாக நடக்கும். அப்போ இதை வந்து நம்ம எப்படி இதுலேருந்து நம்ம வெளியே வரலாம் அப்படின்னாச்சுன்னா, கண்டிப்பாக அன்னைக்கு காலையிலே வந்து 3ஆம் நம்பர் சம்மந்தப்பட்ட கடைசி நம்பர் 3ஆம் நம்பரில் ஒரு கால் வந்துட்டு நம்பர் எட்டி பாருங்கள், எப்போ அன்னைக்கு 3 ரைட்டு குரு, குரு சம்மந்தப்பட்ட குருனா என்ன? குருனா இனிப்பு, இனிப்புனா லட்டு, குருனா மஞ்சள் கலர் லட்டு. லட்டை எடுத்து ஒரு 3 குழந்தைக்கு தானமாக கொடுத்துருங்க. 3 குழந்தைக்கு தானமாக கொடுத்துட்டு அன்றைய பொழுது கழித்து பாருங்கள். அன்றைய பொழுது உங்களுக்கு வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். சரி, இது குருன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து லட்டு கொடுத்துடலாம். அப்போ புதனாக இருந்தால் என்ன பண்ணுறது? கடைசி நம்பர் வந்து 5ஆம் நம்பராக வருது, அதான் 245, கடைசி நம்பர் 5ஆக வருது. என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், கல்வி படிப்பு, கல்வி, பக்கத்து வீடு, அட்வொகேட் சம்மந்தப்பட்ட விஷயம், கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயம். அதே சமயத்தில் வந்து ஃபைனான்ஸ் பணம் நம்ம தினசரி வசூல் பணம் ஃபைனான்ஸ் வாங்கியிருப்போம். அது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் அன்றைக்கி நெருக்கடி வரும். அப்போ அந்த 5ஆம் நம்பர் வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, புதன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து கண்டிப்பாக தானம் கொடுக்கணும். தானம் கொடுத்து பார்க்கலாம். தானத்தை புதனில் என்ன கொடுக்கறது? சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து நோட்டு புக்கு பென்சில் இது மாதிரி அன்றைக்கி வாங்கி கொடுக்கலாம். கடைசிக்கு 3 அழிரப்பர் வாங்கி கொடுங்க. அப்படியும் இல்லையா ஒரு 3 பென்சில் வாங்கி கொடுங்க. இல்லைன்னா அப்படி இந்த 3 ஜாக் பீஸாக வாங்கி கொடுங்க. சரிங்களா? புதன் சம்மந்தப்பட்ட விஷயம். சரி, இதுவும் செஞ்சாச்சு சரியாக வரலன்னா 5 பச்சை மிளகாவை எடுங்க, துண்டு துண்டாக துண்டாக நறுக்கி போட்டு நீங்கள் போயிட்டே இருங்க. அன்றைய பொழுதுக்கு மிக சிறப்பாக இருக்கும். சரி, கடைசி நம்பர் வந்து 2ஆம் நம்பராக வருது. அதாவது 242 வருது. 2ன்னா யார்? சந்திரன். சந்திரனா என்ன பண்ண முடியும்? சந்திரனா வந்து அன்றைக்கு பொழுதுக்கு வந்து உங்களுக்கு வந்து உணவால் பிரச்சனை இருக்கும். சரி, அன்னைக்கு நேரத்தில் சாப்பிட முடியாத சூழ்நிலை உருவாகும். சரி, சாப்பாடு இருந்ததுன்னா உங்களுக்கு சாப்பாடு ருசி இல்லாத சூழ்நிலை இருக்கும். அல்லது தாய்மார்களால் வந்து பிரச்சனை இருக்கும். அல்லது உங்கள் மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி சூழ்நிலை ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து அன்னைக்கு பொழுதுக்கே வந்து உங்களுக்கு வந்து மனசு வந்து அலக்கழிச்சிக்கிட்டு ஏங்கிட்டே இருக்க சூழ்நிலை இருக்கும். அப்போ இது என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, சந்திரன்னா நீர். என்ன பண்ணலாம்? ஒரு அரை லிட்டர் வாட்டர் can பாக்கெட்டில் வந்து ஒரு 2 கேன் வாங்கி ரெண்டு பேருக்கு தானம் கொடுத்துட்டு போகலாம். யாருக்கு தானம் கொடுக்கலாம்? தாகத்தில் இருக்கிறவங்களுக்கு தானம் கொடுக்கணும். அப்போ வந்து வயதான தாய்மார்களுக்கு தானம் கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அன்றைய பொழுது சிறப்பாக இருக்கும். அடுத்து சூரியன் கணக்கு பண்ணுங்களாம். 1வது நம்பர் கடைசி நம்பர் 241ன்னு வருது சூரியன். சூரியனுக்கு எப்படி கணக்கு எடுக்கலாம்னாச்சுன்னா, சூரியன் ஆச்சுன்னா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு உங்களுக்கு வந்து அன்றைய பொழுதுல என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா, உங்களுக்கு வந்து தலைவலி, டென்ஷன். ஏன்டா அதை சொல்கிறேன், அந்த சூரியன் உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் டென்ஷன், சூரியனால் வர வேண்டிய பிரச்சனை. சூரியனா அரசு அதிகாரிகள், அரசு அதிகாரி யாராவது வந்து பார்த்தோம்னா சத்தம் போடுற மாதிரி இருக்கும். இல்லை ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் ஏதாவது பிரச்சனை நிற்கிற மாதிரி இருக்கும், அவங்களும் திட்டுற மாதிரி இருக்கும். இப்படித்தான் நடக்குமே தவிர. சரி, அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன்னா ஆபரணத்துக்கும் சேர்க்கலாம். ஆபரணம், உங்கள் ஆபரணத்தை கொண்டு அடவு வைக்கிற சூழ்நிலை உருவாகலாம். இது மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து சூரியன் சம்மந்தப்பட்ட சூரியனை என்ன தானம் கொடுக்கலாம்? சூரியன் ஆச்சுன்னா ஆரஞ்சு மிட்டாய் வாங்குங்க. ஒரு 10 ரூபாய்க்கு ஆரஞ்சு மிட்டாய் வாங்குங்க. இல்லை ஒரு ரூபாய்க்கு ஆரஞ்சு மிட்டாய் வாங்கி சின்ன சின்ன குழந்தைக்கு தானமாக கொடுங்க. அல்லது கோதுமை உணவு தானமாக கொடுங்க. அல்லது 4 பூரி சப்பாத்தி ஏதோ ஒன்று வாங்கி நாலு பெரியவங்களுக்கு, அப்பா வயசில் உள்ளவங்களுக்கு தானமாக கொடுங்க. இப்படி கொடுத்தாலும் அன்றைய பொழுது உங்களுக்கு இனிமையாக இருக்கும். அடுத்து வந்து 4வது நம்பர் வருதுன்னு வச்சுங்களா, 244 கடைசி நம்பர் 4. 4னா ராகு. ராகு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அன்றைக்கு வந்து ராகுனா என்ன தொந்தரவு வரும்னு கேட்டீங்கன்னாச்சுன்னா, தேவையில்லாத ஆசைகள், தேவையில் பேராசையெல்லாம் உள்ளே வரும். பேராசை உள்ள வந்து ராகு சம்மந்தப்பட்ட விஷயம் என்னாச்சுன்னா, பாம்பு எவ்வளோதான் நல்லது யோகத்தை செஞ்சாலும் லாஸ்ட்டாக பல்லில் விஷம் இருக்க தான் செய்யும். அப்போ அன்றைய பொழுது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருந்தால் கண்டிப்பாக ஒரே விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சிற பிரச்சனை வரதான் செய்யும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா, காலையிலே 4 உளுந்த வடை வாங்குங்க, ஹோட்டலில் வாங்கி 4 பேருக்கு அங்கே டெய்லியே தானம் கொடுத்துருங்க. தானம் கொடுத்துட்டு அந்த பொழுது கழிச்சு பாருங்கள், சிறப்பாக இருக்கும். சரி, இதே மாதிரி வந்து கேது 247 வருதுன்னா 7ஆம் நம்பர் கேது. கேதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, கேது கம்பங்கூழ், கம்பங்களி இது மாதிரி ஏதாவது ஒரு 4 பேருக்கு வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து அன்றைய பொழுது கழிச்சு பாருங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து என்ன கிரகம் இருக்குது?
சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன். சுக்கிரன் சுக்கிரன் அப்படின்னாச்சுன்னா அவங்க கேட்டிங்கன்னா கடைசியில் வந்து 246 வருதுன்னா 6ஆம் நம்பர் சுக்கிரன். சுக்கிரன்னா என்ன? சுக்கிரன் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக பாருங்கள், அன்றைய பொழுது கணக்கு பண்ணி பாருங்கள். பெண்களால் பிரச்சனை, மனைவியால் பிரச்சனை, பெண்களே பிரச்சனை, சரிங்களா, வண்டி வாகனத்தில் பிரச்சனை, வீடு பிரச்சனை, இப்படி சில விஷயங்கள் உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் அப்படின்னாச்சுனால உங்களுக்கு வந்து அதுவும் இனிப்புக்கு சேர்க்கலாம். அதாவது பால்கோவா, பால் சம்மந்த பாலில் செய்கிறது, நெய்யில் செஞ்ச உணவுகள், இனிப்பு சம்மந்தப்பட்ட இதை எடுத்து அன்றைக்கு 4 குழந்தைகளுக்கு தானம் கொடுத்துட்டு, அல்ல ஒரு 6 குழந்தைக்கு தானம் கொடுத்துட்டு போய் அன்றைய பொழுது கழிச்சு பாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து செவ்வாய். செவ்வாய் அப்படின்னாலே வந்து கடைசி நம்பர் வந்து என்ன நம்பர் வரும்னா 9. அப்போ 249 வருதுன்னு வைங்களேன், 9ஆம் நம்பர் செவ்வாய். அப்போ அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நம்மளுக்கு எப்படி தொந்தரவு வரும்னா, நம்ம தம்பிக்கும் உங்களுக்கும் சண்டை வர்ற மாதிரி இருக்கும். இல்லை தம்பி யாராவது சத்தம் போட்டாங்க நீங்கள் அங்கே போகிற மாதிரி இருக்கும். தம்பி ஏதாவது பிரச்சனை சொல்லி நீங்கள் அங்கேயே நிற்கிற மாதிரி இருக்கும். அல்லது காவல்துறை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் போய் நீங்கள் அங்கே தேவையில்லாமல் நிற்கிற மாதிரி இருக்கும். அப்படி அல்லது வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி சூழ்நிலை தான் உருவாக்கிக்கிட்டே இருக்கும் செவ்வாயின் காரகத்துவம் வழியாக. அதே சமயத்தில் வந்து கையில் காலில் அடிபட்டு எல்லாம் உடம்புல ரத்தம் வெளியேற சூழ்நிலை உருவாகிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த அன்பர்கள் என்ன பண்ணலான்னு கேட்டீங்கன்னா, காலையில் நீ அந்த செவ்வாய் நம்பர் அன்னைக்கு காலகட்டத்துக்கு வந்து காலை செவ்வாய் நம்பர் உங்களுக்கு வந்துட்டு 9ஆம் நம்பர் வந்துட்டு செவ்வாய் சம்மந்தப்பட்டது ஒரு பருப்பு சாதம், சரிங்களா, பருப்பு சாப்பாடு ஒரு 4 பெரியவங்களுக்கு தானமாக வாங்கி கொடுங்க. அல்லது உங்கள் தம்பி தங்கச்சிக்கு ஏதாவது உங்கள் தம்பி தங்கச்சி, அதாவது சகோதர சகோதர உறவுகள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு போய் ஒரு இனிப்பு செவ்வாய்னா என்ன இனிப்பு எடுத்து கொடுக்கலாங்கிறீங்க. செவ்வாய் அப்படின்னாலே வந்து அல்வா, கேரட் அல்வா, இது மாதிரி உணவுகள் எடுக்கலாம். சிகப்பு கலர், அந்த சிகப்பு கலரில் இருக்கிற அனைத்து இனிப்புகளும் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்றது. அது மாதிரி ஒரு 4 மிட்டாய் செவ்வாய் சம்மந்தப்பட்ட மிட்டாய் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பொழுது கழிச்சு பாருங்கள், மிக அருமையாக இருக்கும். ஒவ்வொரு விஷயமும் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடைபிடிச்சிட்டு வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே வாழ்க்கையில் நீங்கள் யார்ட்டையும் ஜாதகம் பார்க்க வேண்டாம், எந்த ஒரு விஷயமும் செய்ய வேண்டாம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து பாக்கியங்களும் உங்களை தேடி வந்துக்கிட்டு தான் இருக்குமே தவிர நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.